பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இந்த ஞாயிறு இறை இரக்கத்தின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. கடவுள் மறுப்பு சிந்தனை உள்ள தந்தை பெரியார் அவர்களை ஒருமுறை திருச்சியில் உள்ள முதியோர் காப்பகத்திற்கு அழைத்தார்கள். கிறிஸ்தவர்கள் நடத்தும் முதியோர் இல்லத்திற்கு அழைக்கப்பெற்ற அவர் மகிழ்ச்சியோடு அதில் கலந்து கொண்டார். அந்நேரத்தில் அப்போது இருந்த திருச்சி மறைமாவட்டத்தின் ஆயர் அவர்கள் ஒரு சில கேள்விகளை அவரிடம் கேட்டார். நீங்கள் கடவுள் மறுப்பாளர், இப்படிப்பட்ட சமய நிகழ்வுகள் எதிலும் கலந்து கொள்ளாதவர்கள் இந்த நிகழ்வுக்கு மட்டும் ஏன் வந்தீர்கள் என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டபொழுது அவர் தந்தை பெரியார் சொன்ன ஒரு சில வார்த்தைகளில் சிலவற்றை சொல்கிறேன். மக்கள் பசியாக மடியும் பொழுது கோவிலில் ஆண்டவரின் வழிபட்டு அப்படியே வீடு செல்லும் சமயங்களை நான் வெறுக்கிறேன். மக்கள் மீது அக்கறை இல்லாத, மக்கள் படும் கஷ்டங்களை சகித்து கொண்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு மதத்தையும் நான் சகித்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அவர் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவம் என்பது ஆலயத்தில் வழிபட்டு முடங்கிவிடக்கூடிய ஒரு சமயம் அல்ல, அது ஒரு மார்க்கம் அல்ல. கிறிஸ்துவின் போதனையும் அதை பற்றி நமக்கு எள்ளளவும் சொல்லவில்லை. இரண்டாவது இன்னொரு நிகழ்வையும் நாம் பார்க்கலாம். 1984ஆம் ஆண்டு டைம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகை ஒரு புகைப்படத்தையும் ஒரு செய்தியையும் வெளியிட்டிருந்தது. அந்த புகைப்படத்தில் இரண்டு நபர்கள் ஜெயில் கம்பிகளுக்கு உள்ளாக ஒரு இரும்பு நாற்காலியில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு பேசுவதாக அந்த படம் இருந்தது. அதில் ஒரு இளைஞன் ஒருவன், அவனுக்கு 21 வயது, நீல நிற ஜீன்ஸ் பேண்ட்ஸும் ஸ்வெட்டரும் அணிந்தவராக, கையில் காலில் ஒயிட் கலர் ஷூவும் அணிந்த அந்த இளைஞன் ஒருபுறம் இருக்க, மறுபுறத்தில் வெள்ளை நிற அங்கியும் இடுப்பில் கச்சையும் தலையில் தொப்பியும் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் இருவர் பேசுவதாக இருந்த அந்த படத்தை அப்படியே வெளியிட்டு சில செய்திகளையும் போட்டிருந்தார்கள். அந்த நபர் வேறு யாருமல்ல, திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால். அவரை துப்பாக்கியால் சுட்ட மேமட் அலி மெகா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபரின் இரண்டு பேரையும் சேர்ந்த அந்த படத்தை தான் அந்த பத்திரிகை வெளியிட்டிருந்தது. தன்னை துப்பாக்கியால் சுட்டவனை மருத்துவமனையில் இருந்து வந்து வெளியே வந்த பின்பு 3 ஆண்டுகள் கழித்து அவன் கரங்களை பற்றி கொண்டு திருத்தந்தை பேசுவதாக வெளியிடப்பட்ட அந்த பத்திரிகை இறை இரக்கத்தின் தன்மையை நமக்கு வெளிக்காட்டுகிறது. இறைவனை மன்னிக்கும் பொழுது இறைவனின் கூலி ஆட்களாக, இறைவனின் படைப்பின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய நாம் பிற மக்களை மன்னிப்பதற்கு ஏன் தயங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை எடுத்து காட்டியது. நிறைய மக்கள் கண் விழித்தார்கள், பாராட்டினார்கள். திருத்தந்தையை போல் நாம் பிறரை மன்னிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்தார்கள். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இறை இரக்கத்தின் ஞாயிறை சிறப்பிக்கக்கூடிய இந்த நாளில் இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் திருத்தூதர் பணியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த வாசகம் சொல்லுகிறது, தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இரக்க செயல்களை செய்தார்கள், நில புலன்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார்கள், யாரிடமெல்லாம் மிகுதியான சொத்துக்கள் இருந்ததோ அவற்றை விற்று திருத்துதர்களின் காலடியில் சமர்ப்பித்தார்கள். யாருக்கெல்லாம் நிலங்கள் புலங்கள் இல்லையோ அவர்களுக்கு அது பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. எல்லோரும் ஒரு மனத்தோராய் இருந்தார்கள். எனவே இன்று நாம் செய்யக்கூடிய தர்ம காரியங்கள், கிறிஸ்தவம் இன்று நிலைத்திருக்கிறது என்றால் எல்லா இடங்களிலும் நாம் செய்யக்கூடிய தொண்டு பணிகள், சமூக பணிகள், அறப்பணிகள் இவை அனைத்தும் நம்முடைய இரத்தத்தில் இருந்து எங்கிருந்து வருகிறது? தொடக்கத்தில் நம்முடைய பெற்றோர்கள், ஆதி பெற்றோர் என்றால் இயேசு கிறிஸ்துவின் காலத்துக்கு பின்பால் வாழ்ந்த அந்த தொடக்க பெற்றோர்கள், தொடக்க திருச்சபையை வழிநடத்தியவர்கள் திருத்தூதர்களை நம்பிக்கையாக கொண்டு அவர்கள் எல்லாவற்றையும் பொது உடைமையாக கருதி யாம் பெற்ற இன்பத்தை பிறரும் பெற வேண்டும் என்பதற்காக இல்லாதோரோடு பகிர்ந்து கொண்டார்கள் அல்லவா? அந்த இரத்தம் நம்முடைய உடலில் இன்னும் ஓடுகிறது. ஏனென்றால் அவர்கள் வழியாகத்தான் நாம் பல்வேறு கால கட்டங்களாக பல்வேறு துன்புறுத்தலுக்கு உள்ளாகி திருமுழுக்கு பற்றி இந்த கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். எனவே அதன் வழியாகத்தான் இன்று நீங்களும் நானும் யாராவது உதவி என்று கேட்டு வந்தாலோ, சமூகத்தில் அல்லது நமது மாநிலத்தில் நாட்டில் எங்க ஒரு இயற்கை பேரிடர் நிகழ்ந்தாலும் நாம் அனைவரும் இரக்க செயல்களை தாராளமாக செய்கிறோம். நமது பங்கிலும் இரக்க செயல்களை தாராளமாக செய்கிறோமே என்றால் அதற்கு காரணம் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த நெறிமுறை. அதை நாம் வாசிக்கின்றோம், வாசித்ததை செயல்படுகின்றோம். பல்வேறு நேரங்களில் திருச்சபை அதை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது, நாம் பின்பற்றுகின்றோம். இரண்டாவது, அவ்வாறு இரக்க செயல்களை செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடியது இந்த ஒப்புரவு இல்லாத தன்மை. அதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். திருத்தூதர்களுக்கு தூய ஆவியை வழங்கியவர், தூய ஆவியை அவர் ஊதி பெற்றுக்கொள்ளுமாறு சொன்ன அவர், எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் என்று சொல்லுகின்றார். எனவே நம்முடைய உள்ளத்தில் பாவம் இருக்கும் என்றால், நாம் யாருக்கு எதிராக மனத்தாங்களோடு இருந்தோம் என்றால் நம்மளால் இரக்க செயல்களை செய்ய முடியாது. எனவே இரக்க செயல்களை செய்வதற்கு தடங்கலாக இருக்கக்கூடியது ஒன்று பாவம், இன்னொன்று பிறர் மீது இருக்கக்கூடிய கோபம். இந்த இரண்டையும் எளிதில் போக்க வல்லது கடவுளால் மிக மிக எளிதாக கொடுக்கப்பட்டுள்ள ஒப்புரவு அருள் சாதனம். இரண்டு அருள் சாதனங்கள் தான் நம்முடைய பாவங்களை போக்க வல்லதாக இருக்கிறது. ஒன்று ஒப்புரவு அருள் சாதனம், இன்னொன்று இந்த திவ்ய நற்கருணை பலி. எனவே இந்த ஒப்புரவு அருள் சாதனத்தை நாம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பெற்றுக்கொண்டு இருந்தோமே என்றால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பகைமை, வெறுப்புணர்வு, ஏன் அடுத்தவர்களுக்கு செய்ய வேண்டும், கஷ்டப்படக்கூடிய உறவினர்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய அண்டை வீட்டாருக்கு நான் ஏன் செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலை வராது. ஏனென்றால் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இருமாப்பு, செருக்கு, பகைமை இவையெல்லாம் இந்த ஒப்புரவு அருள்சாதனத்தில் காணாமல் போய்விடும். எனவே இறை இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் பிறர் மீது இரக்கத்தை கொண்டிருக்க வேண்டும் என்றால் நம்மிடம் பகைமை இருக்கக்கூடாது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு தெளிவாக ஒப்புரவு அருள்சாதனத்தின் வழியாக சொல்லுகின்றார். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த கல்வாரி தெய்வீக பலி இறை இரக்கத்தின் பலி. கிறிஸ்து தன்னையே உலகத்திற்காக இரக்கத்தோடு பலியாக ஒப்புக் கொடுத்ததைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியாக கொண்டாடுகின்றோம். அந்த திருப்பலியும் நமக்கு உணர்த்துவது மன்னிப்பை தான், இரக்கத்தை தான். எனவே நீங்களும் நானும் செய்ய வேண்டியது பாவம் இல்லாமல் இருப்பது. பாவம் இல்லாமல் இருப்பது என்றால் மனித பலகீனத்தால் பாவம் செய்தாயினும் அது பிறருக்கு எதிராக ஒரு மனத்தாங்கலை உருவாக்குவதாயின் நாம் பாவ மன்னிப்பை பெற வேண்டும். அவ்வாறு பாவ மன்னிப்பை பெறும் பொழுது அந்த இரக்கம் நமக்கு தானாக வரும். ஏனென்றால் கடவுளை நமக்கு இறங்கி நம் பாவங்களை மன்னிக்கும் பொழுது நாம் பிறருடைய பாவங்களை எளிதில் புரிந்து கொள்வோம், அவற்றை மன்னிப்போம். அவ்வாறு மன்னிக்கும் பொழுது நாம் நம்முடைய மனது தானாகவே இலகும், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தாராளமாக வந்துவிடும். எனவே இறை இரக்கத்தின் ஞாயிறை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் நாம் அனைவரும் பாவமற்றவர்களாக ஒப்புரவு அருள்சாதனத்தில் அடிக்கடி பங்கேற்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் எல்லோரும் நீங்கள் நினைப்பது போன்று பாவ சங்கீர்த்தனம் செய்வார்களா செய்ய மாட்டார்களா நல்ல, கண்டிப்பாக செய்ய வேண்டும். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் என்னை பொறுத்த மட்டில் நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ வாய்ப்பு கிடைக்கின்ற இடங்களில் எல்லாம் மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக பாவ சங்கீர்த்தனம் செய்வது எனது வழக்கம். பெருமைக்காக சொல்லவில்லை, நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நமது பங்கு தளத்தில் உருவாக்கப்படும் வாய்ப்புகளை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்றல்ல. பல்வேறு திருத்தலங்களுக்கு நாம் செல்கின்றோம், பல்வேறு ஆலயங்களுக்கு செல்கின்றோம், அங்கே குருக்கள் இருப்பார்கள். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு இந்த ஒப்புரவு அருள்சாதனத்தை முழுமையாக நாம் பங்கெடுக்கும் பொழுது இறை இரக்கத்தின் ஆண்டவர் நம்மீது இறங்குவார். அந்த இரக்கம் நம்மீது தாண்டவமாடும். அது பிறர் மீது நாம் இரக்கம் கொள்வதற்கு நம்மை உந்தி தள்ளும். எனவே இந்த அருட்சாதனத்தை தான் இயேசு கிறிஸ்து நற்செய்தியிலே தன் சீடர்கள் வழியாக திருச்சபைக்கு விட்டு செல்கின்றார். எனவே இறை இரக்கத்தை நாம் பெற வேண்டுமென்றால், பெற்றதை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டுமென்றால் பாவ மன்னிப்பை பெற வேண்டும், இறைவன் இரக்கத்தை பெற வேண்டும். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இரக்கம் இல்லாதவர்கள் கடவுளின் இரக்கத்தை பெற முடியாது என்பதை உணர்ந்து அனைவரும் இரக்கமுள்ள மக்களாக வாழ்வோம். யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு நாம் இரக்கம் காட்டுவோம். கடவுள் நம்மை 1க்கு 10ஆக 100 மடங்காக ஆசிர்வதிப்பார். ஆமென். அனைவரும் எழுந்து நமது